ரீசெண்ட் டைம்ல பொள்ளாச்சி ஆனைமலை பக்கத்தில் இருக்க மாசாணியம்மன் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். கோயம்புத்தூர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் இருக்கிற இந்த மாசாணியம்மன் கோயில் பொள்ளாச்சியிலே ரொம்ப விசேஷமான கோயில்னா அது நம்ம மாசாணியம்மன் கோயில் தான். நாங்கள் போனப்போ சரியான கூட்டம். சண்டே வேறவா சொல்லவா வேணும், சரியான கூட்டம் வேற. எப்படியோ ஒன் ஹவர் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம சாமியே பார்க்க முடிஞ்சுச்சு. அம்மன் கிட்ட என்ன வேண்டாலும் அப்படியே நடக்குமா சரின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் எப்படியாச்சும் ஒன் லேக் சப்ஸ்கிரைப் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் இன்னும் வேண்டிக்கிட்டேன். சரி அப்படியே வெளியே போனால் சரியான வெயில். இது அடிக்கிற வெயிலுக்கு சரியான தண்ணி தாகம் வேற. பக்கத்தில் என்னடா இருக்குன்னு பார்த்தா கம்மங்கூழ் கடை இருந்துச்சு. சரி சொல்லிட்டு அந்த அக்கா கிட்ட போயிட்டு எல்லாருக்கும் ஒரு கம்மங்கூழ் சொல்லியிருந்தோம். உடனே அவங்க அந்த அக்கா வந்து கொண்டு வந்தாங்க. ஒரு கம்மங்கூழோட ரேட்டு முப்பது ரூபா. முப்பது ரூபாய்க்கு இவங்களுக்கு நிறைய சைடிஷ்ஷு அப்புறம் ஊறுகாய் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. காலையில் வரப்போவே சாப்பிடலையா, அதனால சரியான பசி எல்லாம் இருக்கும். உடனே கம்மங்கூழ் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு சியர்ஸை போட்டு நானும் அப்படியே குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். தேர்ட்டி ருபீஸுக்கு நல்ல ஒர்த்தாக தான் இருந்துச்சு.